தலைப்பு வந்து ஒற்றுமையே உயர்ந்த பண்பு. ம் சாமி சிதம்பரனார் இதை எழுதியிருக்காங்க பாப்பா.
ம்.
படிக்கவா? ஒற்றுமை வேண்டும், ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. இன்றேல் அப்படின்னா இல்லையேல் தாழ்வுதான் எல்லா துறையிலும். வெற்றிக்கு வழிகாட்டும் வெளிச்சம் ஒற்றுமைதான். ஒருவருக்கொருவர் முரண்பட்டு பகைமை பாராட்டும் கும்பலால் எந்த செயலையும் முற்று பெற நிறைவேற்ற முடியாது. அவர்களிடத்தில் ஒப்படைக்கப்பட்ட வேலை சின்னாபின்னமாக சிதைந்துதான் போகும். அப்படின்னா இந்த பேராகிராஃபில் என்ன சொல்ல வராங்கன்னா, ஒற்றுமை வேண்டும் அப்படின்றாங்க.
ம்.
ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. ஒரு வேலையை செய்கிறோம் அப்படின்னா எல்லாரும் சேர்ந்து அதை கலந்து ஆலோசித்து அந்த வேலையை செய்யணும்.
ம்.
அப்படி இல்லைன்னா அந்த வேலை வந்து முழுமை பெறாது. அப்படி ஒற்றுமை இல்லாதவர்களிடத்துல அந்த செயலை நம்ம கொடுத்தோன்னா அந்த வேலையே சின்ன பின்னமாயிடும், சிதந்து போயிடும் அப்படின்றாங்க இந்த பேராகிராஃப் ஃபஸ்ட்டு பேராகிராஃபோட அர்த்தம்.
இப்போ ஃபஸ்ட்டு பேராகிராஃப்லனா ஒற்றுமை இல்லைன்னா என்ன நடக்கும் அப்படின்ற இன்ட்ரோ கொடுக்குறாங்க.
ம் ஆமாம்.
ஆ, ஓகே. அப்போ செகண்ட்.
ம் ரெண்டாவது பேராகிராஃப் படிக்கட்டா?
ஆ.
ம் ஒரு அலுவலகத்தை எடுத்துக்கொள்வோம்.
ம்.
சரிங்களா? அந்த அலுவலகத்தின் பொறுப்பாளருக்கும் அதில் வேலை செய்யும் ஊழியர்களுக்கும் ஒற்றுமை இருக்க வேண்டும். ஒரு அலுவலகத்தில், சரிங்களா?
ம்.
அதில் வேலை செய்கிறவங்களுக்கும் அதோட பொறுப்பாளருக்கும் ஒற்றுமை இருக்கணுமா.
ம்.
ஊழியர்களுக்கும் ஊழியர்களுக்கும் தங்களுக்குள் வம்பு தும்புகள் இன்றி தங்கள் கடமையை செய்து வர வேண்டும்.
ம்.
ஊழியர்கள் வந்து ஒற்றுமையாக இருக்கணும், அவங்களுக்குள்ள சண்டைங்க இருக்கக்கூடாது அப்படின்றாங்க.
ம்.
அப்பொழுதுதான் அந்த அலுவலகத்தில் வேலை தாமதமில்லாமல் நடைபெறும். ஊழியர்களுக்குள்ள ஒற்றுமை இருந்துச்சுன்னா அந்த வேலைகள் தாமதம் ஏற்படாது, அவங்களுக்குள்ள சண்டைகள் இருக்கக்கூடாது, ஒற்றுமை இருக்கணுன்றாங்க.
ம்.
அலுவலகத்தின் நோக்கமும் நிறைவேறும். முரண் முரண்பட்ட கருத்துகளின் காரணமாக ஒருவரோடு ஒருவர் சண்டை பிடித்து கொண்டிருக்கிற அலுவலகங்களிலே சரியாக வேலைகள் நடைபெற மாட்டாது அப்படின்றாங்க.
ம்.
அதான் ஊழியர்கள் இருக்காங்க, பொறுப்பாளர் இருக்காங்கன்னா அந்த பொறுப்பு வந்து அவங்கவுங்க கடமைகளை அவங்கவுங்க கரெக்டாக செய்யணும். இல்லை நான் தான் பெரியவன், நீ தான் பெரியவன், நான் செய்யறது தான் கரெக்டு, நீ செய்யறது தான் கரெக்டு அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னா அந்த அலுவலகத்தில் வந்து வேலைகள் ஒழுங்காக நடக்காது அப்படின்றாங்க ரெண்டாவது பேராகிராஃபோட அர்த்தம்.
ஆ. ம்.
சரியா?
ஓகே.
இப்போ மூணாவது பேராகிராஃப் போகலாம். ஒரு ப ஒரு பள்ளிக்கூடத்தில் வேலை செய்யும் ஆசிரியர்களுக்குள் ஒற்றுமை இல்லாவிட்டால், ஃபஸ்ட்டு வந்து ஊழியர்களுக்குள்ளே போட்டாங்க, அப்புறம் அலுவலகத்தில் பொறுப்பாளரும் ஊழியர்களும், இப்போ வந்து பள்ளிக்கூடத்தில் வந்து மூணாவது பேராகிராஃபில் ஆசிரியர்களை சொல்கிறாங்க.
ம்.
ஒரு பள்ளிக்கூடத்தில் வேலை செய்யும் ஆசிரியர்களுக்குள் ஒற்றுமை இல்லாவிட்டால் அந்த பள்ளிக்கூடம் குட்டி சுவர் தான்.
ம்.
அப்படி ஏன் சொல்கிறாங்கன்னா, அவ்வாசிரியர்கள் பாடஞ்சொல்லி கொடுப்பதிலே போதுமான கருத்தை செலுத்த மாட்டார்கள். தங்களுடைய தங்களுடைய வம்புகளிலேயே தான் பெரும்பாலான நேரத்தை செலவழிப்பார்கள். ஏன் அப்படி சொல்லியிருக்காங்க?
ஆசிரியர்களுக்குள்ள ஒற்றுமை இல்லைன்னா ஸ்கூல், அதாவது பள்ளிக்கூடமே குட்டி சுவர் ஆகிடும்னு ஏன் சொல்லியிருக்காங்கன்னா, அந்த ஆசிரியர்களுக்குள்ள ஒற்றுமை இல்லைன்னா அவங்களுக்கான சண்டைகள் அவங்க பேசிக்கிட்டு அந்த வம்பு தும்புகள்லேயே காலத்தை ஓட்டுவாங்க. பெ பெரும்பாலான நேரத்தை அவங்க செலவழிக்கிறதால குழந்தைங்களுக்கு அவங்களுக்கு அவங்களால சொல்லிக் கொடுக்க முடியாது, அவங்க ஒரு வழிகாட்டியாக இருக்க முடியாது அப்படின்றாங்க இந்த பேராகிராஃபில்.
இப்போ அவங்களுக்குள்ளேயே ஒற்றுமை இல்லைன்னா அவங்கள பார்த்து இருக்க தன்னோட ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி ஒற்றுமையோடு இருப்பாங்க அப்படின்றது.
ஆ ம் ஆ ஏன்னா அவங்களுடைய நேரத்தை வந்து அவங்க வம்பு பேசுகிறதுலையே, தங்களுக்குள்ளே யார் பெரியவங்கன்றதுலையே அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க.
ம்.
அப்போது ஆசிரியர்கள் வந்து அவங்க வேலையை செய்யலைன்னா குழந்தைங்களுக்கு எப்படி அந்த பாடம் புரியும், குழந்தைங்கள் எப்படி அதில் பள்ளிக்கூடத்தில் படிப்பாங்க, அந்த பள்ளிக்கூடம் எப்படி சிறப்பாக செயலை செய்யக்கூடிய முடியும் அப்படின்றாங்க. இந்த ஆசிரியர்கள் சரியில்லைன்னா இந்த பள்ளிக்கூடமே குட்டி சுவராயிடும் அப்படின்றாங்க இந்த மூணாவது பேராகிராஃப்.
ம்.
அதான் மெயின். ம் இதை போலவே மாணவர்களிடம் ஒற்றுமை இல்லாவிட்டால், அடுத்து மாணவர்கள் கிட்ட வராங்க.
ஆ.
இதை போலவே மாணவர்கள் ஒற்றுமை இல்லாவிட்டால் அவர்கள் சரியாக பாடம் படிக்க மாட்டார்கள். பாடங்களை பற்றி படித்தவற்றை பற்றி ஒருவரோடு ஒருவர் அளவலாவ மாட்டார்கள். இந்த இந்த மாதிரி ஆசிரியர்கள் இருக்கும்போது குழந்தைங்க ஒழுங்காக படிக்க மாட்டாங்க. அவங்க படித்ததை பற்றி தன் சக மாணவர்கள்கிட்ட வந்து அதை பகிர்ந்துக்க மாட்டாங்க. அளவலாவ அப்படின்னா பகிர்ந்துக்க மாட்டாங்க அப்படின்றாங்க. ஆ சொல்லு.
அதான் கேட்கலான்னு வந்தேன்.
ம் சொல்லு.
அளவலாவனா என்னன்னு கேட்கலாம்.
அளவலாவ அப்படின்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் கருத்து பரிமாறிக்கிறது. நான் இதை படித்தேன்ப்பா, இந்த பேராகிராஃபில் இதெல்லாம் சொல்லியிருக்காங்க, நீங்கள் இதை படிச்சீங்களா, இதோட அர்த்தம் எனக்கு தெரியல.
ஆ.
இப்போ நீ கேட்டல அளவலாவ, அளவலாவ அப்படின்னா என்னன்னு நீ கேட்டல, இதை பற்றி நீ நான் ரெண்டு மூணு உன்னோட சக மாணவர்களிடம் பேசினீன்னா இந்த அளவலாவ அப்படின்றது தான் பரிமாற்றம், கருத்து பரிமாற்றம்.
டிஸ்கஸ் பண்ணுறது. ஆ. ம்.
அந்த வார்த்தைகளும் நம்ம மனசில் பதிஞ்சிரும். அந்த படித்த அந்த பேராகிராஃபோட உபயோகமும் நமக்கு ஞாபகம் இருக்கும்.
ம்.
அதுதான் சொல்ல வராங்க. முடிஞ்சுதா?
ம்.
அடுத்த பேராகிராஃப் படிக்கலாமா? தங்களுக்குள் கட்சி கட்டி கொண்டு சண்டை பிடித்து கொள்வதில்தான் காலம் போக்குவார்கள் மாணவர்கள். அதுதான் சொல்கிறாங்க. ஆசிரியர்களிடம் ஒற்றுமை இருந்தால் தான் குழந்தைங்க கிட்டேயும் மாணவர்கள்கிட்டையும் ஒற்றுமை இருக்கும். அவங்க படிப்பில் கவனத்தை செலுத்துவாங்க. அவங்க படித்ததை மற்ற மாணவர்கள்கிட்ட பகிர்ந்துக்குவாங்க. அப்போ தான் அவங்களும் ஒற்றுமையாக இருக்க முடியும். இல்லைன்னா தனக்கு தானே அவங்க நான் தான் பெரியவன், நீ தான் பெரியவன், நான் தான் படித்தவன், நீ தான் படிக்காதவன்னு மாணவர்களுக்குள்ளேயே சண்டை போட்டுக்குவாங்க அப்படின்றாங்க. சரியா?
ம்.
அடுத்தது அடுத்த பேராகிராஃப் என்னென்னா, ஒரு தொழிற்சாலையில் வேலை செய்யும் தொழிலாளர்களிடம் ஒற்றுமை வேண்டும்.
ம்.
அவர்களிடம் ஒற்றுமை இல்லாவிட்டால் பேராசை கொண்ட முதலாளிகள் அவர்கள் தலையில் மிளகாய் அரைத்து விடுவார்கள்.
ம்.
தொழிலாளிகள் முன்னேறவே முடியாது, தங்கள் குறைகளை தீர்த்து கொள்ளவே முடியாது. இதில் என்ன சொல்ல வரான்?
ஆ, நான் சொல்லட்டா?
ம் சொல்லு.
இப்போ வந்துட்டு இப்போ ரெ தொழிலாளிகள்ல இப்போ ரெண்டு கேங் இருக்காங்க.
ம் ம்
இந்த ரெண்டு கேங்கும் வந்து சண்டை போட்டே இருப்பாங்க.
ம் ம்
அப்படின்னா இந்த கேங்கை ஏமாற்றி இந்த கேங்கை முதலாளி வந்து வேலை பார்த்துப்பாரு, இந்த கேங்கையும் வேலை பார்த்துப்பாரு.
ம் ம்
ஆனால் இந்த ரெண்டு கேங்குக்கும் நம்ம ரெண்டு பேருமே வேலை பார்க்குறோம் அப்படின்றது தெரியாமல் ஒருத்தவங்க மட்டும் வேலை பார்க்குறாங்கன்னு நினச்சி வேலை பார்த்துட்டு இருப்பாங்க.
ம்
இப் ஆ இப்போ இவங்க சேர்ந்து ஒற்றுமையாக இருந்தாங்கன்னா இப்படி நம்மளை ஏமாத்துறாங்க அப்படின்னு ரெண்டு பேருக்குமே தெரிஞ்சிருக்கும்.
தொழிலாளிகளோட உழைப்பை முதலாளி திருடுறாங்க. ம் ம் ஓகே.
அதுதான் இதில் சொல்ல வராங்க. எப்படி?
ம் சூப்பர். ம் அடுத்தது அடுத்த பேராகிராஃப் படிக்கட்டா?
ஆ ஓகே.
ஒரு நாட்டு மக்கள் தங்களுக்குள் ஒற்றுமையின்றி சண்டையிட்டு கொண்டிருப்பார்களாயின் சுயநலக்காரர்கள் அவள அவர்களை சுமக்க விட்டுவிட மாட்டார்கள்.
ம்
அவர்களை அடக்கி ஒடுக்கி அவர்களிடமிருந்து எவ்வளவு சுரண்ட முடியுமோ அவ்வளவும் சுரண்டி கொண்டிருப்பார்கள். தங்களுக்குள் ஜாதி, மதம், இனம், மொழி காரணமாக சண்டையிட்டு கொண்டிருக்கும் மக்கள் சுதந்திரமாக வாழ முடியாது. பிறர் பூ பிறர் பூட்டாமலே தங்களாக தாங்களாகவே அடிமை விலங்கை மாட்டிக்கொண்டு துன்பப் படுகுழியிலே விழுந்து தவிப்பார்கள் அப்படின்றாங்க.
ம்
ஒரு நாட்டு மக்கள் தங்களுக்குள் ஒற்றுமையின்றி சண்டையிட்டு கொண்டிருந்தால் சுயநலக்காரர்கள் அவர்களை சும்மா விட மாட்டார்கள். அவர்களை அடக்கி ஒடுக்கி அவர்கள் மீது எவ்வளவு சுரண்ட முடியுமோ சுரண்டி கொண்டிருப்பார்கள். தங்களுக்குள் ஜாதி, மதம், இனம், மொழி காரணமாக சண்டையிட்டு கொண்டிருக்கும் மக்கள் சுதந்திரமாக வாழ முடியாது. பிறர் பூட்டாமலேயே தனக்கு தானாகவே அடிமை சங்கிலியை பூட்டிக்குவாங்க அப்படின்றாங்க. நாட்டு மக்களுக்குள் ஒற்றுமை வேண்டும் அப்படின்றது தான் இந்த பேராகிராஃபோட அர்த்தம். அதாவது நம்ம நாட்டு மக்கள் நம்மளுக்குள்ள ஒற்றுமை இல்லை அப்படின்னா புதுசாக ஒரு ஒரு நபர் வந்து அதுக்குள்ளே நுழைவாங்க.
ம் ம்
இந்த சண்டையை அவங்களுக்கு சாதகமாக அவங்க உபயோகப்படுத்திக்கிறாங்க. ஜாதி, மதம், இனம் அப்படின்னு இவங்களுக்குள்ளேயே வெறியை தூண்டி விட்டு இவங்க கிட்டேருந்து எவ்வளோ பணம் காசு எவ்வளோ சுரண்ட முடியுமோ சுரண்டிட்டு இவங்களுக்கு எல்லாருக்குமே தாழ்வு மனப்பான்மை வர மாதிரி இவங்களை எல்லாருமே அடிமையாக்கி இவங்களுக்கு இவங்களே அடிமை சங்கிலியை பூட்டிக்கிற மாதிரி ஒரு சூழலை கொண்டு வந்துடுறாங்க அந்த புதுசாக வந்த அந்த பர்சன்.
ஆ ம் ம் ம்
இப்போ அவங்களோட மூளை தான் இங்கே வேலை பார்க்குது. அதுக்கு மக்களாகிய நம்மளுக்குள்ளேயே, நாட்டில் இருக்கிற நம்ம எல்லாருக்குள்ளேயே ஒற்றுமை இருந்தால் தான் இப்படிப்பட்ட ஒரு மனிதர்களை நம்ம எதிர்த்து நிற்க முடியும், போராட முடியும். இல்லைன்னா நம்ம அருமை அடிமையாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்ல வராங்க இதில். ஒரு நாட்டுக்கும் அதன் பக்கத்து நாட்டிற்கும் ஒற்றுமை இல்லாவிட்டால் ஆபத்து தான். சமாதானம் குலையும், சண்டைக்கு விதை போடப்படும். சண்டை நேர்ந்தால் அதனால் பெரும் பாதகம் ஏற்படும். ஒரு நாட்டிற்கும் மற்றொரு நாட்டிற்கும் ஏற்பட்ட சண்டையாக வளர்ந்து உருவெடுத்துவிடும். அதான் சொல்கிறான், இப்போ நம்ம நாட்டுக்கும் அடுத்த நாட்டுக்கும் பிரச்சனை வராமல் பார்த்துக்கணும்.
ம்
இதுவே ஒரு பிரச்சனையாகி அது சண்டைக்கு வித்திட்டாகி அப்போல்லாம் போருன்னு புரிவாங்க பார்த்தியா?
ஆமாம்.
அதுக்கான பேராகிராஃப் தான் இது.
இப்போ வந்துட்டு நான் சொல்கிறேன்.
ம்
இப்போ ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு நாடும் இன்னொரு நாடும் வந்து ஒற்றுமையாக இருக்கணும்.
ம்
இப்போ அவங்க ஒற்றுமையாக இல்லைன்னா அது வந்து சண்டைக்கு வந்து விதை ஆ சண்டைக்கு விதை போட்ட மாதிரி.
ம் விதை போட்ட மாதிரி. ம் ம்
இதனால என்ன ஆகுதுன்னா, இப்போ இப்போ ஒரு நாடு நம்ம நாடு இருக்குன்னா பக்கத்து நாடுக்கும் நம்ம நாடுக்கும் பெரிய கஷ்டம் வரும்.
ம் பாதகம் உண்டாகும் உண்டாகும்.
அது என்ன பாதகம்னு போட்டிருக்காங்களா? பாதகம் உண்டாகும். ஆ ஓகேவா?
ம் ம்
அதனால் நம்ம வந்து சண்டை போடாமல் சமாதானமாக போகணும் அப்படின்றது தான் போட்டிருக்காங்க.
ம் நம்ம நாட்டுக்கும் அடுத்த நாட்டுக்கும் சமாதானத்தை தேடுவோம், சண்டை வளர்ந்து கொண்டே போக வேண்டாம்.
இப்போ நம்ம ஆ இப்போ நம்ம சமாதானத்தை விதைத்தோன்னா, இதை இப்போ நம்மளுக்கு சமாதானமாக அவங்களுக்கு போகிறோம் அப்படின்னா அவங்களும் நம்மளுக்கு சமாதானமாக போவாங்க.
ம் ம் ஆ கரெக்ட்.
ஆ.
நன்றி நண்பர்களே, உறவுகளே, இவ்வளவு நேரம் இந்த கதையை கேட்டதுக்கு. அடுத்த பேராகிராஃப் வந்து பார்ட் டூ அடுத்த வீடியோவில் போடுறோம். நன்றி.